ஹலோ germany viewers, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான அட்டகாசமான ஆந்திரா அத்தன்டிக் ஸ்டைலில் ஊறுகாய், சிக்கன் ஊறுகாய் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரச சாதம், தயிர் சாதம், பரோட்டா, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். லஞ்சு கேரி கூட நீங்கள் முட்டை போட்டு சைட் டிஷ்ஷாக கொடுத்துடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பிரஸ்ட் பீஸ் வந்து chicken எடுத்திருக்கேன். நீங்கள் வித்து போனும் வித்தவுட் போன் உங்கள் இஷ்டம். நான் வந்து வாங்கிட்டு வந்து நான் பீஸ் வந்து நானே கட் பண்ணுறேங்க. கடையில் கொடுத்தோன்னா ஒன்று பெருசாக ஒன்று குட்டி தான் போட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எல்லா பீஸுமே 30 கிராம் இருக்கணும். 25 கிராம்லேருந்து 30 கிராம் இருந்துச்சுன்னா தான் நம்ம அதை வேக வைத்து அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி ஊறுகாயில் போட போகிறோம். ஸோ அதுக்காக நானே வந்து இன்றைக்கி வந்து நான் வெறும் ப்ரெஸ்ட் பீஸ் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். க்யூப்ஸ் க்யூப்ஸாக இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனை வந்து ஒரு குண்டாவில் வந்து போட்டுட்டு தேவையான அளவுக்கு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். ஸோ 1 கிலோ சிக்கனுன்னா போதும். 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி போட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வச்சிடணும். ஸோ அடுப்பில் வந்து வச்சுட்டு இதை அப்படியே ஸ்லோ குக்கில் வந்து நல்லா இதுவே குக் ஆகும். சிக்கனே வந்து அப்படியே வேகணும். இதில் எந்த தண்ணியுமே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. அந்த சிக்கனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த மாய்ஸ்சர் இருக்கும். மாய்ஸ்சர் வந்து ரிலீஸ் ஆகும்போது இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டுடும். அதனால் தண்ணி ஊற்றாமல் லோ ஃப்ளேம் வச்சு நீங்கள் கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணி வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக இப்போ நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ அதுக்காக அதை அப்படியே வந்து வேகட்டும். இன்னொரு பேனில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு 6 கிராம்பு, ஒரு 2 இன்ச் சைஸில் 3 பட்டை எடுத்திருக்கேன். ஒரு 10 கிராம்பு வந்து எடுத்திருக்கேன். இதோடு பார்த்தீங்கன்னா சீரகம் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் போட்டேங்க. ஸோ இதுதான் அளவு இதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் கிட்ட வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். இது எல்லாத்துமே வந்து நம்ம நல்லா வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு தீயாத மாதிரி வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கணும். ஸோ வறுத்துட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஸோ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. நான் 100 கிராம் பூண்டு 100 கிராம் இஞ்சி வந்து எடுத்திருக்கேன். இந்த ஊறுகாய்க்கு இது கரெக்டாக இருக்கும். இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேற்கொண்டு ஊறுகாயில் போடுறதுக்காக ஊற வைக்கிறதுக்காக. ஸோ இதையும் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பழைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடாதுங்க தயவு சேர்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா chicken வந்து இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வத்திடுச்சு பாருங்கள். அதுக்கு தான் வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிட்டோன்னா அந்த சிக்கனில் வர தண்ணியிலேயே chicken வந்து வேகணும். ஸோ நல்லா ட்ரை ஆகிடணும். இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ இதை வந்து எண்ணெயில் திருப்பி வந்து வறுக்க போகிறோம். ஸோ நான் மட்டன் ஊறுகாய் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த ஊறுகாயில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா அதே ப்ரொசீஜர் தான் வரும். ஸோ அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/2 லிட்ரு எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கேன். 1 கிலோ சிக்கனுன்றதுனால 1/2 லிட்ரு எண்ணெய் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலேயும் பிடிக்காது. எண்ணெய் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு chicken போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு chicken போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அது கலந்து விட்டிங்கன்னா பீசஸ் வந்து உடையாமல் வரும். நான் அவ்வளோ பெரிய பீஸ் எடுத்தேன். அது வேக வைத்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இந்த சைஸ் எவ்வளோ தூள் தூளாக ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு தான் வந்து அந்த 30 கிராம் பீஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க chicken.
ஸோ இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துட்டு இதை வந்து எடுத்துடணும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ திருப்பி இருக்கிற மீதி பாதியும் பார்த்தீங்கன்னா இதே அரை லிட்டர் எண்ணெயில் வந்து போட்டுட்டு அதுவும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆற வச்சு அந்த மசாலா வந்து இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கணும். நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி லைட்டாக கோர்ஸாக தான் அரைச்சிக்கணும். ஸோ அந்த பவுடர் வந்து மசாலா அரைச்சி வச்சாச்சு. இந்த ஊறுகாய்க்கு தேவையான மசாலா அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கரம் மசாலா அந்த மாதிரி எதுவும் போடக்கூடாதுங்க, இந்த மசாலா மட்டும்தான். சிக்கன் இந்த மாதிரி வெந்திருக்கணும் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது. ஸோ எல்லா பீஸும் எடுத்துகிட்டு உள்ளே பாருங்கள் ஒயிட்டாக இருக்குது, சுற்றிரும் கோல்டன் ப்ரௌனில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் ஊறுகாயில் நிற்கும். குழம்புல இருக்கிற மாதிரி மெத்துன்னு போட்டிங்கன்னா எல்லாம் சதறிடும், ஊறுகாய் வந்து தொக்கு மாதிரி ஆகிடும், ஊறுகாயில் பீசஸ் வராது. ஸோ அதனால் இதே மாதிரி நான் எல்லா சிக்கனுமே வந்து வறுத்து எடுத்துகிட்ருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் ஊறுகாய் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அட்டகாசமாக அமோகமாக இருக்கும். யார் வேணாலும் சிக்கன் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. அதில் சிக்கன் இருக்கிற மாதிரியே நமக்கு அந்த கவுச்சி வாடையே எதுவும் வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ அதே எண்ணெயில் சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதே எண்ணெயில் தாளிக்கிறதுக்கு தேவையானது கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்சி மிளகா, இது நம்ம இஷ்டம் தான், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன் இல்லையா, மொத்த பேஸ்ட்டும் இதுக்கு தான். நான் அதில் எதுவுமே எடுத்து வைக்கல. இந்த எண்ணெயில் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி போட்டுட்டேன். இப்போ என்ன இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை எங்கள் அத்தை வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த கிளிப்பு மிஸ் ஆயிடுச்சுங்க போடுறது. ஒரு 2-3 கொத்து வந்து அப்படியே உருவிட்டு அப்படியே போட்டேன் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. ஸோ அது வந்து வறுபட்டுட்டு இருக்கும். சிக்கன் ஒரு பக்கம் அப்படியே இருக்குங்க, சூடாக தான் இருக்குது சிக்கனு. இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சையாக இருந்துச்சுன்னா ஊறுகாய் அவ்வளோ வாடை வரும், சாப்பிடவே முடியாது. ஸோ அதனால் இந்த எண்ணெயில் நான் காட்டுறேன் உங்களுக்கு எந்த கலர் வரணுன்றது. ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் போட்டுட்டேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சிக்கனில் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதில் பூண்டு நான் கொஞ்சமாக எடுத்து வச்சேன் இல்லையா, முழு பூண்டு ஊற வைக்கிறதுக்கு ஊறுகாய் அப்படின்ட்டு அந்த பூண்டு போட்டுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. அங்கே போட்டது சிக்கனுக்கு, இது வந்து நம்ம போடக்கூடிய மசாலா மொத்தத்துக்கும். நீங்கள் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் திருப்பி கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 5-6 டீஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன் இதில். போட்டுட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே மிளகாய்த்தூள் வந்து சேர்க்கணும். ஆனால் மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடு இருந்தால் போதும், அடுப்பு ஆன்லால வேணாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து நான் 100 கிராம் ஆச்சி பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் 100லேருந்து 150 கிராம் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 100 கிராம் போட்டிருக்கேன். இது பத்தலைன்னா நான் திருப்பி அடுத்த நாளோ இல்லை ரெண்டாவது நாளோ நான் ஆட் பண்ணுவேன். 100 கிராம் கரெக்டாக இருக்கும். ஸோ போட்டுட்டு இந்த சூட்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் இது ஊறுகாய்க்கு செஞ்ச மசாலா, கரம் மசாலா, இந்த மசாலா தான், வேறு எந்த பொருள் இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மசாலா மொத்தமும் இதுக்கு தான் போட்டுட்டேன், கொஞ்சம் கூட எடுத்து வைக்கல. ஸோ நான் எவ்வளோ அரைச்சேனோ அது ஃபுல்லாக இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச அந்த சிக்கன் ஃப்ரை, இது வெறும்னு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க. பாப்கார்ன் சிக்கன் மாதிரி இருக்குது. நீங்கள் அப்படி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு பார்க்கும்போது நான் மிக்ஸ் பண்ணும்போது எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். பட் ஆனால் இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் இருக்குது நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த சிக்கன் எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த சிக்கன் கொஞ்சம் இழுத்துக்கும் எண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே லெமன் ஜூஸ் வந்து சேர்க்க போகிறோம். ஊறுகாய்னால புளிப்பு இல்லாத ஊறுகாய் கிடையாது. அது எந்த ஊறுகாய் இருந்தாலும் சரி, ஒன்று புளி கரைசி புளி போட்டு செய்கிறது, இல்லைன்னா லெமன் போட்டு செய்கிறது. அந்த புளிப்புனஸ் இல்லைன்னா, டேங்கினஸ் இல்லைன்னா ஊறுகாய் கெட்டு போயிடும் இல்லைங்களா? நான் வந்து ஒரு 150 ml lemon juice வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். நான் ஊற்றும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த ஊறுகாய் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆறணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து ஊற்றலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் ஒரு கப்பில் வச்சுருக்கேன். நான் மட்டன் ஊறுகாயில் கூட சொல்லியிருப்பேன், நான் ஊறுகாய் நைட்டில் செய்வேன், நைட்டே வந்து சாப்பிட்ணும். அது 2 நாள் 3 நாள் ஊற வச்செல்லாம் அவ்வளோ வெயிட்டிங்கெல்லாம் எங்களால் பண்ண முடியாது. அதனால் ரைஸ் வந்து கொதிச்சுட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது 250 ml cup. இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கப்பு கிட்ட எடுத்தால் 150 ml கணக்கு வரும் இது. ஸோ இந்த அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து எடுத்துருக்கேங்க. ஸோ இது நம்ம ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் புளிப்பு பத்தலைன்னா நீங்கள் அதிகமாக கூட இப்போ ஊற்றிக்கலாம், ஒரு தவறுமே கிடையாது. உப்பு காரம் புளிப்பு நம்ம இஷ்டம்தான். நீங்கள் அடுத்த நாள் கூட ஆட் பண்ணிக்கலாம், கெட்டெல்லாம் போகாது, ஒன்றுமே ஆகாது, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஜூஸை வந்து இதில் ஊற்றிட்டேங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அவ்வளோ எண்ணெய் வந்து எப்படி இறுகிடும் பாருங்கள், நல்லா டைட்டாகிடும். இப்போ எண்ணெயே இல்லாத மாதிரி ஆகிடும். அதனால் திருப்பி நீங்கள் எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயை ஒரு நாள் அடுத்த நாள் காலையில் பார்த்தா எண்ணெய் மேலே வந்து மிதக்கும். ஸோ கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. நீங்கள் சூட்டில் வந்து ஊற்றவே கூடாது, கெட்டு போயிடும் ஊறுகாய். ஸோ இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் ஜாடி நான் இங்கே வாங்கினேங்க. உங்கள்கிட்ட கிளாஸ் ஜாடி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, எண்ணெய் நிறைய இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெயே இல்லை. ஸோ எண்ணெய் இல்லையே கம்மியாக இருக்கே அப்படின்ட்டு நீங்கள் மேற்கொண்டும் ஊற்றக்கூடாது. ஸோ இந்த எண்ணெய் போதும். இப்போ இந்த கிளாஸ் கண்டெய்னர் இது பார்த்திங்கன்னா 2 kgs வரைக்கும் பத்தும் இந்த கிளாஸ் கண்டெய்னரில், ஏர்டைட் கண்டெய்னர். ஏன்னா நம்ம 1 கிலோ chicken போட்டிருக்கோம், அரை கிலோ எண்ணெய், 100 கிராம் எல்லாம் மசாலா எல்லாம் சேர்த்து இது 1.5 கிலோ கிட்ட இருக்கும் ஊறுகாய். ஸோ அதனால் நான் பார்த்தீங்கன்னா 2 kgs class jar எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாஸ் ஜாரில் போட்டிங்கன்னா அதனோட நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ செலவு பண்ணிவிட்டு பிளாஸ்டிக் கண்டெய்னரை வேணான்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கிளாஸ் கண்டெய்னர் இல்லை பீங்கான் இதில் போட்டுக்கோங்க, அதனோட நியூட்ரிஷன்ஸ் அப்படியே இருக்கும். இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா வெளியே வச்சா 3 மாதம் கெடாதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 6 மாதம் என்ன ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. ஏன்னா அதில் நம்ம லெமன் ஊற்றிருக்கோம். சில பேர் சிட்ரிக் ஆசிட் கூட போடுவாங்க பவுடராக, அது வேணாங்க, லெமனே யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இது ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே போயிடும் பீசஸ் எல்லாம். மசாலா எண்ணெய் கொஞ்சம் அது மேலே இருக்கும். இப்போ எண்ணெய் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த பவுலில் போட்டு சாப்பிட்டாச்சு. இது வந்து எடுத்து வச்சிட்டேன் நைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கு பாருங்கள். இது காலையில் 6 மணி 6:30 மணி நான் இந்த ஊறுகாய் வச்சு கேரி கட்டி கொடுத்துடலாம் என் வீட்டுக்காருக்கு அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மேலே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குது. நைட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இல்லை, கீழே பாருங்கள் அப்படியே அது முக்கால் பாட்டில் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாகி எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்துருச்சுங்க. சூப்பரான ஊறுகாய் ரெடி. இப்போ இதை தான் வந்து கடாயில் வந்து கொஞ்சமாக போட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பாஸ்மதி ரைஸில் தான் கேரி கட்டி தர்றேன். நீங்கள் இந்த மாதிரி பசங்களுக்கு கூட கட்டி கொடுக்கலாங்க, ரொம்ப ஹெல்தி கூட. இதில் லெமன் ஜூஸ் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஹெல்தி, இம்யூனிட்டி கூட அதிகமாகும் பசங்களுக்குமே. ஸோ இப்போ அந்த கேரிக்கு வந்து முட்டை ஆம்லெட் போட்டு அவர் கொடுத்துட்டேன். இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். 8 மணிக்கெல்லாம் இன்றைக்கி இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டே ஊறுகாய் ரசம் தான். ஸோ சூப்பராக இருக்குங்க. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் ஊறுகாய் அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக அமோகமாக இருக்குங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஊறுகாய் சிக்கன் ஊறுகாய் ரெசிபி பிடிச்சிருந்தா like, share and subscribe to Germahi channel. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.